Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 2025ஆம் ஆண்டுல ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை அன்று மாலை 4:20 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சியாகி இருக்கின்றார். இந்த பெயர்ச்சிக்கு பிறகு ராஜயோகத்தை பெறக்கூடிய 3 ராசிகள் யார் யார் என்பதை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டுல நடக்கும் இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சியால் 3 ராசிகள் ராஜயோகத்தை பெறப்போகிறார்கள். அவர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலாவதாக மிதுனம், மகரம் மற்றும் தனுசு ராசிக்காரர்கள். இவர்கள் மிகப்பெரிய திருப்பத்தை காணப்போகிறார்கள். தொழில், குடும்பம், பண விஷயங்கள்ல சிறப்பாக இருக்கும். இந்த வரவிருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியானது இந்த மூவருக்கும், இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ராகு மற்றும் கேது ஆகிய 2 கிரகங்களும் புதிய ராசிகள்ல 18 மாதங்கள் இருப்பார்கள். இந்த மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும், சில ராசிக்காரர்களுக்கு இது சவால்கள் நிறைந்த வாழ்க்கையாக மாறிப்போகும். இந்த 2025ஆம் ஆண்டுல ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு அதிர்ஷ்டத்தையும் பிரகாசத்தையும் பெறப்போகக்கூடிய ராசிகள் மிதுனம், மகரம் மற்றும் தனுசு ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி மிகவும் நல்லதாக அமையும். ராகு உங்கள் 9ஆம் வீட்டிலும் கேது 3ஆம் வீட்டிலும் சஞ்சரிக்கின்றார்கள். அதனால இந்த பெயர்ச்சிக்கு பிறகு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டாகும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். தொழிலிலும் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்தோடு வேலை கிடைக்கும். உங்கள் மனம் மதம் சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். அதாவது ஆன்மீக செயல்கள்ல உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். நீங்களும் யாத்திரை செல்ல வாய்ப்பு அமையும். குடும்பத்தாருடன் போதிய நேரத்தை செலவிடுவீர்கள். வீடு, வாகனம் வாங்க உங்களுக்கு நேரமானது கைகூடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு மற்றும் கேதுவின் சஞ்சாரம் நன்மையை கொடுக்கும். ராகு உங்கள் மூன்றாவது வீட்டிலும் கேது எட்டாவது வீட்டிலும் சஞ்சரிக்கின்றார்கள். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய காலமாக இந்த காலமானது அமையும். இந்த மாற்றத்தால் நீங்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவீர்கள். மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையடையும். நீங்கள் ஆன்மீகத்தின் மீது ஈடுபடுவீர்கள். அதிக நாட்டமானது இந்த காலகட்டங்கள்ல உருவாகும். மன அமைதியானது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருந்தால் பதவி உயர்வானது கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளாக இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு வியாபாரத்துல நல்ல லாபத்தை பெறக்கூடிய சூழல் அமையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாம் வீட்டில் ராகுவும் ஒன்பதாம் வீட்டில் கேதுவும் இருப்பார்கள். இதன் மூலம் நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்துல நீங்கள் எந்த துறையிலும் வெற்றியை காணலாம். அரசு பணி கிடைக்கக்கூடிய யோகமானது உண்டு. ஆன்மீக காரியங்கள்ல ஆர்வமானது அதிகரிக்கும். நீண்ட நெடுதூர பயணம் செல்வீர்கள். நண்பர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். வேலை அழுத்தம் கூடும். ஆனால் நீங்கள் அதை நன்றாக கையாள முடியும். இதனால உங்களுக்கு அலுவலகத்திலும் பணியாளர்களிடத்திலும் நல்ல நற்பெயர் கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதுன ராசிக்காரர்கள் நரசிம்மரை புதன்கிழமையில் சென்று வழிபடுவது நன்மையை கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்கள் குரு பகவானை வியாழக்கிழமைகள்ல சென்று வழிபடுவது நன்மையை கொடுக்கும். மகர ராசிக்காரர்கள் 18ஆம் படி கருப்பு சாமியை சனிக்கிழமையில் சென்று வழிபடுவது நன்மையை கொடுக்கும். இவ்வாறு சின்ன சின்ன வழிபாடுகளை செய்வதன் மூலம் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் இந்த மூன்று ராசிக்காரர்களும் ராஜயோகத்தை பெறுவார்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.